ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து ஒரு ரொம்ப கொஞ்சம் ஒரு பெரிய ஸ்டெப்பை வந்து எடுத்திருக்கிறேன் என்னுடைய ரோஸ் கார்டனுக்கு. அதாவது அது ரொம்ப முக்கியமான ஸ்டெப், அதனால தான் அதை எடுத்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரூனிங் தான். ஆக்சுவலி வந்துட்டு இப்போ நவம்பர் எண்டு வந்து நெருங்கிட்டு இருக்கு இல்லையா? அதனால் வந்துட்டு இப்போ வந்து நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துட்டு ஒரு அண்ணா வந்து எப்பயும் எனக்கு வந்து ப்ரூனிங்கு இந்த மாதிரி ரோசஸ்க்கு வந்து கொஞ்சம் கார்டனிங்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார். அவர் என்ன சொன்னார்னா, எல்லாத்தையும் வந்து நல்லா ப்ரூன் பண்ணிடலாம் சார், ப்ரூன் பண்ணிவிட்டு நல்லா டிஏபி போட்டு விட்டோம்னா மறுபடியும் உங்களுக்கு ஒரு ஒருலேருந்து ஒன்றரை மாதத்துலேயே நல்லா தழுத்து வந்துடும். டிசம்பர் எண்டுலேருந்து நல்லாவே மொக்கு வச்சு நிறையா வந்து பூலாம் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, நம்ம எதுக்கு அதை பண்ணக்கூடாதுன்ட்டு நம்ம சொல்லி நம்ம எல்லாமே வந்து நான் ப்ரூன் பண்ணியிருக்கிறேன். ஸோ ப்ரூனிங் எப்படி பண்ணணும் அப்படின்றத லைட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலி இதெல்லாம் நான் நேற்று போட்ட ஷார்ட்ஸ் தான். அதெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய செடி, இதெல்லாம் ஒரு நியர்லி ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கிளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டமாக இருக்குதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் கிளை. இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ப்ரூன் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஃபாகி கிளைமேட்டு, பயங்கர ஃபாகாக இருக்குது. ஸோ நான் வந்து இவர் என்ன சொன்னார்னா, நம்ம வந்து ப்ரூனிங் பண்ணிடலாம், ப்ரூனிங் பண்ணால் நல்லது. எனக்கும் வந்து அதுக்கப்புறமா அது வந்து சரிப்பட்டு தோணிச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து ப்ரூனிங்லாம் பண்ணுறதுக்கு தயங்கினேன். ஏன்னா இப்போ ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நம்ம வந்து செப்டம்பர் 20th October 15th தான் ப்ரூன் பண்ணணும்னு சொல்லுவாங்க யூஸ்வலி. பட் ஆக்சுவலி எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து இந்த பனி பெய்கிற ஊருங்கள், கொஞ்சம் நல்ல சில் கிளைமேட் இருக்கிற ஊர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் லேட்டாகவும் பண்ணலாம், தப்பு இல்லை. ஸோ ஈவன் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு அதுதான் அட்வைஸ் பண்ணாங்க. நான் வந்து சரின்ட்டு ப்ரூன் பண்ணிட்டேன். எப்படி எப்படி ப்ரூன் பண்ணுறேன்றதை நான் காமிக்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல எல்லாத்தையும் வந்து ஒரு மாதிரி ஹார்ட் ப்ரூன், செமி ஹார்ட் ப்ரூனே வந்து ஒரு மாதிரி பண்ணி விட்டுட்டோம். செமி ஹார்ட் ப்ரூனுன்றதை விட ஹார்ட் ப்ரூனிங் மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளைய விட்டுருக்குறோம். நான் நம்ம ஊருக்கெல்லாம் செமி ஹார்ட் ப்ரூனிங் தான் வந்து சரிப்பட்டு வரும். ரொம்ப ஹார்ட் ப்ரூனிங்லாம் வந்துட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு தான் சூட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து நல்லா வந்துட்டு எல்லாத்தையும் பாருங்கள், பழைய பழைய கிளைலாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். என்னுடைய ஆந்திரா பன்னீர்லாம் ஃபுல்லாகவே மொட்டை அடிச்சுட்டேன். இப்போ என்னென்னா ஒரு 1.5 மாதத்துக்கு வந்து பூவெல்லாம் எதுவுமே காட்ட முடியாது ஷார்ட்ஸில். அண்ட் வந்து வீட்டுக்கு வந்து பூஜைக்கும் வந்து அந்தளவுக்கு பூ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே சைடு சைடில் தூக்கி போட்டிருக்கிறோம். இது வந்து நேற்று நான் அந்த காமிச்சேன் இல்லையா, ஒரு கிளைம்பர் மாதிரி வருது அப்படின்னு சொல்லி, அதுதான். அதையும் நல்லா ப்ரூன் பண்ணுறோம் பாருங்கள். ஆக்சுவலி ப்ரூனிங் வந்து நல்லா கீழே வந்து நல்ல கிளையை வந்து நல்லா கீழே கீழேக்கு பாருங்கள் எப்படி நான் கட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய பிளான்ட்டை இந்த மாதிரி தான் வந்து நம்ம ப்ரூன் பண்ணணும். நம்ம irrespective of any buds any blooms கொஞ்சம் வந்து மனசை வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு தான் நம்ம ப்ரூனிங் பண்ணணும். ஏன்னா எனக்கே கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா நான் என்னுடைய பன்னீர் ரோஸ், அதாவது எட்வர்ட் ரோஸு, ஆந்திரா பன்னீர்லாம் நிறையா மொட்டு இருந்துச்சு. நிறையா மொட்டு உள்ள கிளையை தான் நான் வந்து ப்ரூன் பண்ணி தள்ளி வீசியிருக்கிறேன். பட் it's okay. ஏன்னா வந்து நம்மளுக்கு அதோடைய பலன் வந்து நல்லா கிடைக்க போகுது. ஒரு 1லேருந்து 1.5 மாதத்துலேயே அதுக்கான நல்ல நற்பலன் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அதனால் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து என்னுடைய ப்ராஸ்பரிட்டி ரோஸு. இது ரொம்ப பழசு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே ஓல்டு ரோஸ் தான். ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள்.
இதெல்லாமே வந்து ப்ரூன் பண்ணியாச்சு. ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஸ்டெப் வந்து இந்த மாதிரி மேல் மண்ணை நல்லா கிளறி விடணும். ஸோ அண்ணாவுடைய அக்கார்டிங் இவர் என்ன சொல்கிறாருன்னா, மேல் மண்ணை நல்லா கிளறிட்டு இன்றைக்கி டிஏபி போட்டு விட்டுறலாம். ஏன்னா மண் எல்லாமே ஈரமாக இருக்கிறதுனால, பனி பெய்யறதுனால இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தண்ணி வந்து நாளைக்கு ஊற்றிக்கலான்ற மாதிரி சொல்கிறாரு. எனக்கும் சரிப்பட்டு தான் தோணிச்சு. ஏன்னா ரொம்ப வெட்டாக இருக்குது சாயில், டாப் சாயிலு. அதனால வந்துட்டு சரி இந்த டைம் வந்து இவர் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறாரு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். ஈவன் வந்து டிஏபி கூட இவர் கொஞ்சம் நிறையா போட்ட மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் விவசாயத்தில் அதே மாதிரி நீங்கள் நர்சரிலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் போடுறாங்க சார், நீங்கள் போட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. ஆக்சுவலி வந்து இதுதான் வந்து பியூர் டிஏபி, ஒரிஜினல் டிஏபி. இதுதான் நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் ஆக்ரோ ஷாப்லேருந்து. ஸோ இவர் எவ்வளோ எடுத்து போடுறாருன்னு பாருங்கள். எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பயமாக இருந்துச்சு இவர் இவ்வளோ போடுறாரேன்ட்டு. ஆனால் இவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு எதுவும் ஆகாதுன்ட்டு. சரி நானும் நினச்சேன், ஓகே நம்ம எவ்வளோ நாள் தான் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுன்னு பயந்துக்கிறது, நம்மளுக்கு செடியும் வந்துட்டு ரொம்ப வைல்டாக வளரணும், நல்லா வரணும் இதுக்கு மேலே அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு இவர் டிஏபி போட்டு விட்றாருன்னு பாருங்கள். டிஏபி போட்டு விட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நல்லா வாட்ரிங் பண்ணலாம். பட் உங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதை மாற்றிக்கலாம். டிஏபி போட்ட உடனே இமீடியட்டாக வாட்ரிங் பண்ணுறாங்க ஒரு சிலவங்க. இவர் வந்து நாளைக்கு என்ன ஊற்ற சொல்லியிருக்கிறாரு. ஒரு கொஞ்சம் நிறையா தான் போடுறாரு டிஏபி. நான் பயந்தேன், ஆனால் இவ்வளோ நிறையா போடுறீங்களேன்னா செடிக்கு ஏதாச்சும் ஆகுமா அப்படின்னதுக்கு, இல்லை சார் ஒன்றுமே ஆகாது, நீங்கள் பாருங்கள் வேணா, நீங்களே அதோடைய ரிசல்ட்டை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்ட்டு ஸ்டெப் எடுத்து பண்ணியாச்சு. ஈவன் இப்போ ஃப்ரண்ட் சைடு ரோசஸையும் வந்து ப்ரூன் பண்ணியிருக்கிறோம். அது இதில் போட முடியல. நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த ப்ரூனிங்கோட அப்டேட்டோட உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து மீட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் உங்களை திருப்பி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye bye.